ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். ஐயோ நல்ல நாள் அதுமா எனக்கு தொண்டை வேற கட்டிக்கிச்சு, சுத்தமாக பேசவே வரல, பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அனைத்து சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். அந்த ஏசப்பா எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கணும், எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா நலத்தையும் நல்ல உணவுகளையும் எல்லா செல்வ செழிப்பையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் ஏசப்பா கிட்ட வந்து நல்லபடியாக வேண்டிக்கிறேன். வேண்டிக்க வேண்டிக்கிறதோட மட்டும் இல்லை, எதுக்காக அப்படின்னா இத்தனை வருஷம் இல்லாமல் இன்னைக்கு நான் புதுசாக நான் ஏன் இதை பண்ணுறேன் அப்படின்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் வந்து என்னோட கிறிஸ்துவ சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. சொல்லப்போனால் மரியாம்மா, மெர்சிமா, அதுக்கப்புறம் இன்னும் தெரிஞ்சவங்க நிறைய பேர், தெரியாதவங்க நிறைய பேர். அப்படிங்கும்போது நமக்கு எல்லா மதமுமே சம்மதம் தான். ஏன் எங்களுக்கு மட்டும் கோயிலுக்கு மட்டும் போய் சாமி கும்பிட்டா மட்டும் போதுமா? அந்த சகோதரிகள் பார்க்குறனால தானே எங்களுக்கு காசு வருது, அதில் ஒரு நேரம் சாப்பாடுனாலும் நாங்கள் சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது நான் கூட இப்போ கிளம்புனேன். கோகுல் வந்து என்ன சொன்னா, அம்மா சர்ச்சுக்கு போகும்போது பொட்டெல்லாம் வைக்கக்கூடாதுமா, எதுவும் பண்ணக்கூடாதுமா. டேய் அப்படிலாம் வேஷம் போட்டு வாழக்கூடாது, நம்ம நம்மளா வாழணும், சரியா? அவ இது வந்து வெளி தோற்றங்கள், உள்ள மனசுக்குள்ள வந்து நான் ஏசப்பா பார்க்கணும், சர்ச்சுக்கு போகணும், அங்க அங்க உட்காந்து நமக்கு ஜெபம் பண்ண தெரியாட்டினாலும் பரவாயில்ல, அவங்களும் கடவுள் தானே, கையெடுத்து கும்பிட்டு தலை வணங்கி நமக்கு தெரிஞ்சதை நம்ம கும்பிட்டுட்டு வரலாம்டா, எந்த குத்தமும் இல்லடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன ஒரு பெரிய மிராக்கிளான அதிசயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நெசமாலுமே நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா எல்லா குடும்பத்திலுமே நடக்கிற ஒரு சின்ன விஷயம், சின்ன விஷயம் இல்லை, பெரிய விஷயம், பெரிய பாரமா இருக்கும். ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லி நிறைய கோபம் வரும். பண்ட பாத்திரத்தெல்லாம் கூட தூக்கி எரிஞ்சிருப்பீங்க, விரட்டி விரட்டி விளக்கமாத்தா எடுத்து கூட அடிச்சிருப்பீங்க. எத்தனை வீ வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், இல்லை ரெண்டு ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும், இதெல்லாம் சமாளிச்சிருக்கீங்க. நான் நிறையவே சமாளிச்சிருக்கேன், சரியா? ச த டம்ளரு, சொம்பு, கட்டை, குச்சி எல்லாம் பறக்கும். ஏன்டா அப்படி அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? கொஞ்ச நாள் அண்ணன் தம்பின்னு ஒரு பாசம் இருக்கா, ஒரு ரத்த ஒரு பந்தம் இருக்குதா? ஏன்டா அப்படி பண்றேன்னா கோகுலம் அந்த மாதிரி பண்ணுவான். இந்த திலீப்பாவுக்கு வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவன் அமைதியா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, அடுத்தவங்களை இளைஞ்சல் படுத்தக்கூடாது, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு, நம்மகிட்ட இருக்கிறத கூட அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கணும், ஆனா அடுத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிற பழக்கம் வந்து திலீப்பாவுக்கு இருக்கு. அதாவது என் கேரக்டர். இவன் அப்படியே பாலா மாதிரி, சரியா? நூறுரூவா கொடுத்து ஏதாவது வாங்கிட்டு வாடானா நூற்றம்பது ரூபா கொடுத்து கடையில செலவு வச்சுட்டு வந்துருவேன். அதே மாதிரி எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைடானா வைக்க மாட்டேன். காலையில பாருங்க பாத்ரூம் போனா அப்படியே சாம்பு போட்டு குளிச்சுட்டு அந்த மண்டையை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். என்னடா பாத்ரூம்ல ரொம்ப நேரமா சவுண்ட் வருதுன்னு பாக்குறேன். காலையிலேயே குளிச்சுக்கிட்டு இருக்கேன் பச்சை தண்ணியில. எனக்கு இப்ப பச்சை தண்ணியில குளிச்சது சுத்தமா முடியாம போச்சு, தொண்டை வாய்ஸ் எதுவுமே வரல. அப்படின்னால காலையிலேயே குளிச்சிட்டேன். முத ஆளா குளிச்சதே அவன் தான். குளிச்சான். சரி சோப்பு போட்டு குளிச்சுட்டு வாடானே, அதுக்குள்ள சோப்பு போடாம வெறும் சாம்பை மட்டும் தேய்ச்சி போட்டு குளிச்சுட்டு வந்துட்டான். அவன் ஒரு அப்படிதான். இதே திலீப்பா என்ன பண்ணுவான்னா, குளிக்க உள்ள நுழைஞ்சிட்டானா கிட்டத்தட்ட நீங்க கவுண்ட் டவுன் பண்ணி, நான் ஒரு நாளைக்கு கவுண்ட் பண்ணி கூட நான் காட்டுறேன், நாற்பத்தெட்டு நிமிஷம் குளிப்பான். தேயி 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 தேயின்னு தேய்ச்சி குளிப்பான். இவனா போன அஞ்சு நிமிஷம் நம்ம கக்கூஸ் போற டைம் கூட ஆகாது, குளிச்சுட்டு வந்துருவான். ரெண்டு பேர் இப்படி இருக்காங்க, எலியும் பூனையுமாவும். ஆனா நேத்து சொல்லும் போதே எனக்கு கண்ணும் கலங்குது, மனசெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆனாலும் ஒரு அழுகை. என்னதான் இருந்தாலும் பிள்ளைய நம்ம அடிச்சாலும் நம்ம வந்து பிள்ளைய விட்டு கொடுக்க முடியுமா? ரெண்டு கண்ணு மாதிரி நமக்கு ரெண்டு பிள்ளை இல்லை மூணு பிள்ளை நாலு பிள்ளை இருந்தாலும் எல்லா பிள்ளையுமே நமக்கு ஒண்ணு. அதுகளுக்கு சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா, டே நீ பிறந்தனால தான்டா எனக்கு எல்லாம் போச்சு, டே நீ இருந்தனால தான்டா எனக்கெல்லாம் போச்சு, இந்த சண்டையெல்லாம் நடக்கும். எங்க வீட்டுக்குள்ள திலீப்பா அடிக்கடி சொல்றத அவனை பார்த்து திட்டுற ஒரே வார்த்தை, இந்தாடா நான் பேசாம இருந்திருந்தா அன்னைக்கு விளையாட்டுக்கு எனக்கு தம்பி வேணும்னு கேட்காம நான் இருந்திருந்தா இன்னைக்கு நீ பிறந்திருப்பியா? எல்லாமே உன்னையாலதான்டா, எல்லாமே போச்சுடா, என் சுதந்திரம் போச்சுடா, என்னோட ம இது போச்சுடா, அம்மா எனக்குன்னு செய்யறது எல்லாமே போச்சுடா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே கிடப்பாங்க. அது எனக்கு பார்க்கும்போது சிரிப்பா வரும். விடுடா நீ தானடா கேட்ட அப்படின்னு, அதாம்மா எனக்கு தப்பா தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்ப என்ன நடந்துச்சுங்கன்னா, நேத்து கடைக்கு போனோம். சரியா, ஓப்பனா சொல்லணும்னா நேற்று கடைக்கு போனப்ப நான் ஒரு பக்கெட் வந்து ஒரு சின்ன வேலையா போயிருந்தேன். இவங்களை கடையில இறக்கி விட்டுட்டு நான் ஒரு சின்ன வேலையா போயிருந்தேன். போயிட்டு என்ன பண்ணேன், நான் வேலையை முடிச்சுட்டு வரக்குள்ள ஏடிஎம் கார்டு, வீட்டு சாவி எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். கையில காசு கொடுக்க மறந்துட்டேன். திருப்பி வந்து எந்த கடை ட்ரெஸ் எடுக்க போறீங்கன்னா, ஏதோ இவர் இந்த ஊருக்கு போறப்ப பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் விடுவாராம். என்னமோ இங்கிலீஷ்ல பேசணுங்க, எப்பவுமே ட்ரீம் பாய்ஸ்ல தான் எடுப்பாங்க. இந்த இவங்களுக்கு ஏத்த கிழிஞ்சது, கிழியாதது, தச்சது, தைக்காதது, வீடு துடைக்கிறது, துடைக்காத மாதிரிலாம் அந்த டிசைன் அங்கதான் கிடக்கும். இந்த இப்ப என்னடா சட்டங்கிறேன், இதான் ட்ரெண்டிங்க. நமக்கு என்னங்க தெரியும், நம்ம ஒரு சேலை எடுக்க போறோம், ஜாக்கெட் எடுக்க போறோம், சுடிதார் எடுக்க போறோம் தான். நான் பாருங்க வெறும் இரநூறுவாய்க்கு ஒரு பச்சை கலர் சுடிதார் எடுத்திருக்கேன். இன்னைக்கு சர்ச்சுக்கு போறனால அந்த சாரீ கட்டியிருக்கேன். பட்டர்ஃப்ளை சாரின்னு இது ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. டைலர் வந்து ஜாக்கெட் வச்சிருக்காரு பாருங்க. இந்தாங்க, உங்க எல்லாருக்குமே ஜாக்கெட் தான் ரொம்ப பிடிக்கும்ல. இந்த இந்த மார்க் வந்து மறையுது, ஆனா உங்களுக்கு வந்து டார்க்கா தெரியுது. நல்லா ஒரு டிசைன் போட்டு வச்சிருக்காரா. எங்க டைலர் பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, கயிறு வச்சா ஐம்பது ரூபா, கயிறு வைக்கலன்னா நானூறு ரூபா, அந்த மாதிரி அப்படியே ஒண்ணு ஒண்ணுக்கு ரேட்டு போட்டு பேசுறவர். என்ன பண்ணி தொலைக்க, எனக்கு அவசரத்துக்கு டைலர் இல்லையே, இந்த இந்த ஸ்லீவ்லெஸ் எல்லாம் நானே வாங்கி கொடுத்தேன், வச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி வச்சு இருக்கிறாரு. ஆனா நேத்து ஒரு அதிசயம் என்ன நடந்துச்சுன்னா, இவங்க ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு நான் வர கொஞ்சம் லேட் ஆகுண்டா, நீங்க வீட்டுக்கு போயிருங்கன்னு சரிமான்ட்டாங்க. அப்புறம் கடையிலே காசு போட சொன்னேன், காசு நூறுரூவா போட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை எவ்வளோக்கு எடுத்திருக்காங்க நல்லா பார்த்துக்கணும். திலீப்பா கிட்ட ஏடிஎம் கார்டை நான் கொடுத்தேன். ஆனா அவன் எவ்வளோ ஒரு சிக்கனமானவன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா திலீப்பாவை நம்பி நான் எவ்வளோ காசு வேணாலும் கொடுப்பேன், எவ்வளோ கொடுத்தாலும் மிச்சம் கொடுத்து இந்தாம்மா அப்படின்னு கொடுக்கக்கூடிய கேரக்டர் தான் திலீப்பா. கோவில்கிட்ட வந்து நான்லாம் கொடுக்க மாட்டேன், சரிங்களா? அவன் எப்படி தெரியுமா, காசை மண்ணை தோண்டி புதைச்சி வச்சா கூட தோண்டி எடுத்துருவான். இந்த வந்தோடனே பாருங்க, எங்கெங்கேயோ போட்டு வச்சிருந்த காசு கீசு சில்லறை எல்லாம் அள்ளி போட்டு டப்பால நிறச்சி வச்சு ஒழிச்சு கொண்டு போய் வச்சுட்டான். அப்படிதான் அந்த மாதிரி அவன். அதனால நேற்று ரெண்டு பேருமே அண்ணனும் தம்பியும் சேர்ந்து ஒரே பேண்ட்டு, ஒரே பேண்ட்டுனா ஒரு பேண்ட்டை ரெண்டு பேரும் போடுறது இல்லை, ரெண்டு பேருக்கும் வெள்ளை கலர் பேண்ட்டு, ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே சட்டை கலர். இவனுக்கு வெந்தய கலரு, அவனுக்கு லைட் பிங்க் கலர், ஏதோ ட்ரெண்டிங் ட்ரெஸ்ஸா. ரெண்டு பேரும் சேர்ந்தா ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு நல்லா கேட்டுக்கோங்க, ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி நானூறுரூவானா ஆறு ஆறு பன்னெண்டு, ஆஹா ஏழு ஏழும் பதினாலு, ஏழ்நூறு ஏழ்நூறு ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஒரு சட்டை பேண்ட்டு, ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு, ரெண்டும் சேர்த்து ஏழ்நூறு ஏழ்நூறு ரூபாய்க்கு. நான் சொன்னேன் ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எடுத்துக்கோங்கடா, அம்மாக்கு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, அம்மா நான் ஆல்ரெடி நிறைய சேலை எடுத்து தச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூறுரூவா, அதுலேயும் நூறுரூவா வந்து சேர் ஆட்டோக்கு வாங்கிட்டான்னு நினைக்கிறேன். ஆமா, அப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா வாங்கியிருக்காங்க. எவ்வளவு சிக்கமா என் அக்கௌண்ட்ல என்ன என்ன காசு இருந்தாலும் எவ்வளவு காசு இருந்தாலும் ஐயோ அம்மா காசு நிறையா வச்சிருக்கும் போல இருக்கு, நம்ம இதை வாங்கி திம்போம் அதை வாங்கி திம்போம் அப்படி இருப்போம் இப்படி இருப்போம்னு நினைக்கல பார்த்தீங்களா. நம்மளோட புள்ள நான் எப்படியோ இருந்துட்டு போறேன், ஆனா அவன் எப்படி இருக்கான். நேற்று போகும்போது இதை விட என்ன ஒரு அதிசயம் கேட்டீங்கன்னா, வந்த அன்னைக்கு நைட்டே இவர் அதெல்லாம் சொல்ல மாட்டார், புரியுதுங்களா. வந்த அன்னைக்கு நைட்டே அத்தா என்னத்தா பண்ற, நல்லா இருக்கிறியா, ஆஹ் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டானா. எப்பா திலீப்பா நீ நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டாப்பா அப்படின்னா, ஏ படால் ஊசு பையில அவனாவது உன்னை கேட்கறதாவதுன்னு சத்தியமா கேட்டான்னா. திருப்பி நான் கூப்பிட்டேன்டா, திலீப்பா கேட்டியாடா? ஆமா கேட்டேன்னு. அப்புறம் நேற்று வரும்போது வண்டியில வந்து பாத்துட்டோம், இவனை இறங்கி இருந்தாங்க, கரெக்டா பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வரும்போது வம்பிழுத்துக்கிட்டே வர்றாரு, இவனும் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே வர்றான். ஏன் சொல்ல வர்றேன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் அவனை உட்கார வச்சு நான் பேசினேன். இதுதான்டா வாழ்க்கை, இப்படிதான்டா வாழ்க்கை, இப்படிதான்டா போகும், இப்படிதான்டா இருக்கும்னு சொன்ன உடனே அதை பூரா அவன் உள்வாங்கி நிறைய யோசிச்சு வந்த உடனே அத்தா நீங்க நல்லா இருக்கீங்களா. இது எத்தனை வருஷம் அதிசயம் தெரியுமா? ஏழு வருஷத்துக்கு அப்புறம் நடந்தா ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா அவன் யாரையுமே பேச மாட்டான், என்னையவே கேட்க மாட்டான். ஆனா இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, அவர்கிட்ட நல்லா சிரிக்கிறான், நல்லா பேசுறான். அத்தா எங்க போலாம், இந்த இப்ப கூட பாருங்க, நாங்க ஒரு சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். எந்த ஊர் சர்ச்சு எந்த சர்ச்சு அப்படிங்கிறத நாங்க சொல்ல மாட்டோம். போ போய் போய் கண்டிப்பா அங்கிருந்து நான் வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு மதம் தான் முக்கியம் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். எல்லா மதமும் முக்கியம், எல்லா சகோதரிகளும் முக்கியம். ஏன்னா எல்லாரும் என்னோட வீடியோ பாக்குறீங்க அப்படிங்கறனால நான் வந்து இப்ப வந்து ஒரு முக்கியமான சர்ச்சு, ரொம்ப ஃபேமஸான சர்ச்சு. நீங்க எங்கெங்கெல்லோ இருந்து அந்த சர்ச்சுக்கு வந்திருப்பீங்க. ஆனா இந்த நான் இருக்கிற இங்கனக்குள்ளார போக முடியல. எனக்கு திடீர்னு போகணும்னு தோணுது. அந்த அம்மா கிட்ட கண்ணீர் விட்டு, அந்த அம்மானா சர்ச்சிலே அம்மா சரியா, அந்த அம்மா கிட்ட கண்ணீர் விட்டு அழுது என் கஷ்டத்தெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி, ஏன்னா மனுஷங்க யாரையுமே நான் நம்புற ஒரு எண்ணமே இல்லை. அதனால அதனால சர்ச்சுக்கு போயிட்டு நல்லபடியா வேண்டிக்கிட்டு என் சகோதர சகோதரிகளுக்காகவும் என் சகோதரர்களுக்காகவும் யாராருக்கு என்ன குறைய முருகன்கிட்ட எப்படியெல்லாம் வேண்டணும்னா அதே எங்க அம்மா மாதா கிட்ட போய் நல்லபடியா வேண்டிட்டு பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிட்டு ஜாலியா, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ண தெரியும், எனக்கு தெரியாது. ஏன்னீங்கன்னா அவங்க படிக்கிற ஸ்கூல் வந்து கிறிஸ்டின் ஸ்கூல் தான் அப்படிங்கிறனால எப்படி ஜெபம் பண்ணணும், கடவுள்கிட்ட எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறதான் தெரியும். எனக்கு வந்து தெரியாத, அதனால மன்னிச்சுக்காங்க. ஏன்னா எந்த எந்த கடவுளா இருந்தா என்ன, கையெடுத்து கும்பிட்டாலே போதும், நம்ம மனசுல இருக்கிறது நம்ம சொன்னா போதும், எந்த கடவுளா இருந்தாலும் கேட்டுக்குவாங்க. அப்படிங்கிறனால நாங்க வந்து இன்னைக்கு ஒரு சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். நானும் இவர் வேணாம், நீ போ, அங்க போய் இரு, அங்க போய் பாத்துக்க அப்படிங்கும் போது எனக்கு அது மனசு எவ்வளவு வலிச்சுச்சுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க வந்துருச்சு. அதான் சொல்றல, நான் விலகி நான் பிள்ளைங்களோட போய் வாழலான்னு ஒரு கோட்டுல போய்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு வழியா போய்கிட்டு இருக்கும் போதுதான் திடீர்னு பாத்தீங்கன்னா இவன் வந்து இப்பதான் அவர் மேல ரொம்ப பாசமா இருக்க ஆரம்பிச்சுட்டான். அவர் என்னடான்னா, என்னடா பிள்ளைங்க வந்தவுடனே நம்மளை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சுட்டாளே, நம்மளை வந்து வேணாங்கிறாளே, இப்படியெல்லாம் அவ இருக்க மாட்டாளே, இவ வந்து நாலஞ்சு நாள் இருக்கிறா, ஆனா எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா, சூர்யா எதையுமே பேச மாட்டேங்கிறா, ஆனா அவளுக்காக சப்போர்ட்டும் பண்றா, அதுக்காக மத்தவங்க உதவி செஞ்சவங்களையும் விட்டு கொடுக்காம பேசுறா, நம்மளையும் விட்டு கொடுக்க மனசு இல்ல நமக்கும். நம்ம என்னையும் நீ தனிப்பட்ட முறையில நான் அவரை எவ்வளவு திட்டுறேன்னு உங்களுக்கு தெரியாது. கடவுள் மேல சத்தியமா நிறைய திட்டுறேன், நிறைய புரிய வைக்கிறேன். யாரையும் பகைக்காத, எல்லா பிள்ளைங்களும் உனக்கு வேணும். தீபா வேணும், மெர்சிமா வேணும், மரியாமா வேணும், சிங்கப்பூர் முருகேசன் வேணும், சிங்கப்பூர் மைதீன் அண்ணன் வேணும். ஏன்னா கஷ்டத்துல உதவி செஞ்சவங்க கடவுளுக்கு நிகர்னு சொல்லுவாங்க. நான் வந்து எனக்கு வந்து எப்பவுமே எனக்கு சொல்றேன், தீபாலாம் எப்பவுமே தங்கச்சி தங்கச்சி தான், நான் அவளுக்கு அக்கா அக்கா தான். என்னையெல்லாம் ஒரு வார்த்தை கூட அவ இப்ப வரைக்கும் பேசுனதுல எந்த காலமும் இல்லை. நான் பேசுனேன்னா கண்டிப்பா மெர்சிமாவா இருந்தாலும் தீபாவா இருந்தாலும் புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்கு. சரி சூர்யாக்கா சொல்லுது, சரி அதுல ஒண்ணு இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி அவங்க பேசும்போது அவங்க வழியை சொல்லும்போது பர்சனலா சொல்லுவாங்க, மீடியாக்குள்ள சொல்ல மாட்டாங்க. பர்சனலா சொல்லும் போது அவங்க ஆயிரம் லட்சக்கணக்கான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நான் மனசுக்குள்ளதான் வச்சுக்குவேன். அது நல்லதோ கெட்டதோ இவங்களையோ அவங்களையோ எவங்களையுமே தேவையில்லை. ஏன்னா நம்மளே ஒரு தங்கச்சியாவோ ஒரு ஃப்ரெண்டாவோ அக்காவாவோ ஒரு உண்மையை சொல்றாங்கன்னா அதை சாகுற வரைக்கும் நம்ம வெளியே சொல்லக்கூடாது. அதுதான் நட்பு, அதுதான் சகோதர சகோதரத்துவம். சரிங்களா? நான் மத்தவங்கள மாதிரி பட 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 படன்னு பேசி போட்டு உடைச்சு நான் கெட்டவன்னு பேர் எடுத்த வரைக்கும் போதும். என்னோட விஷயங்கள் மத்தவங்களோட ரகசியங்கள் எல்லாமே என் கூட இருக்கட்டும். அதுக்காக நம்மளே ஒருத்தவங்க கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள போய் கேவலப்படுத்த கூடாது. புரியுதா? அப்புறம் பார்த்தா இங்கிட்டு பார்த்தா மைனர் குஞ்சு ஒரே மிரட்டா மிரட்டிக்கிட்டு இருக்கு. எந்த மைனர் குஞ்சை சொல்றது தெரியாதுப்பா. ராசா சின்ராசு அப்படியாப்பா, சரிப்பா. உன் குடும்ப கதை இருக்குல்ல, உன் குடும்ப கதை யாருக்கு இதை சொல்றேன்னு தெரியும். இதெல்லாம் வந்து நான் ஒண்ணு சொல்லவா, நமக்கு எதிரியா இருக்கணும்னு கூட ஒரு லெவல் வேணும். புரியுதா? முதல்ல உன் பொண்டாட்டிக்கும் நீ வச்சிருக்க ஒரே ஒரு பொட்டை பிள்ளைக்கும் சம்பாரிச்சு காலகாலத்துல கரை சேர்க்கறதுக்கும் கஞ்சி ஊத்துறதுக்கும் வழி என்னன்னு பாரு. உன் மொத்த ஜாதகமே என்கிட்ட சொல்லிட்டாங்க. உன்னைய ஏரியாவுக்குள்ள வான்னு சொன்னாங்க. சரியா? நான் எங்க இருக்கேன், யார் வீட்டு பக்கத்துல இருக்கேன்னு தெரிஞ்சா நீ இவ்வளவு ஆட்டம்லாம் ஆடவே மாட்ட. வாழை சுருட்டிக்கிட்டு உட்காந்துருவ. இந்த திருப்பரங்குன்றம் வந்து சீன் காட்டுறது, இந்த ஆர்விப்பட்டி வந்து சீன் காட்டுறது, அப்புறம் ஏ ஏரியாவுக்குள்ளே வந்து சீன் காட்டுறது, இன்னமும் உட்காந்துக்கிட்டு இப்படி அப்படி இந்த கிளி அந்த கிளி இந்த சூ அந்த சூ. நான் இல்ல, என் மண்டை மயிறு கூட அசையாது. புரியுதா? இன்னமும் இந்த டிக்டாக்ல இருக்க சூர்யா, அப்புறாணி சூர்யா, ஏப்ப சாப்ப சூர்யா, நான் என் தங்கச்சி ஏன் மெர்சிமா என் அக்கா, என் தங்கச்சி தீபா, நாங்க அடிச்சுக்குவோம், நாங்க சேர்ந்துக்குவோம். நாளைக்கு ஒண்ணுனா எனக்கு வந்து நிப்பாளுங்க. சாரி நிப்பாளுங்கிறது தீபாவை சொன்னேன், நிப்பாங்க. சரியா? ஏன்னா அந்த அளவுக்கு யாரும் கொடூரவங்க கல் மனசுக்காரவங்களும் அவங்க எல்லாம் கிடையவே கிடையாது. புரியுதா? அவங்க எல்லாம் நான் நாங்க எல்லாருமே எங்க குடும்பம், இவங்க எல்லாரும் நாங்கெல்லாம் ஒரு குடும்பம், எங்க குடும்ப சண்டை இது. நீ என்ன ஓவர? நான் இப்பயும் சொல்லவா, நீ அப்ப கூட அங்க இருந்த இப்ப இங்கேயே வந்துட்ட. ஏன் அங்க இருந்தப்ப நீ என்னத்த கிழிச்சு நட்ட, இப்ப இங்க வந்தா என்னத்த கிழிக்க போற? மதுரையை விட்டு நீ துரத்துறியா? உனக்கு நான் சவால் விட்டு சேலஞ்சு வச்சு சொல்றேன். நான் மதுரையை விட்டு காலி பண்ணிட்டா உண்மையாலுமே சொல்றேன், இந்த முருகன் மேல ஆணையா, இந்த பாண்டி மேல ஆணையா, இந்த மீடியா விட்டே நான் போயிடுறேன். அதுக்காக நானா வீடு வாசம் வாங்கியோ இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நானா போக கூடாது. நீயா காலி பண்ண வச்சா அது எப்படி வச்சா, யார் மூலியமா வச்ச, எப்படி என்ன ஏதுங்கிறத நீ ஆதாரப்பூர்வமா மக்களுக்கு போட்டு காமிச்சிரு. நான் இந்த மீடியா விட்டு போயிடுறேன், சரியா? பாவம் உங்க அம்மா வேற ஒரு அப்புராணியா, ஆள் வேற இந்த இவ்வளவுதான் இருக்குமா, ரொம்ப ரொம்ப அப்புராணி மனுஷியா கேள்விப்பட்டேன், சரியா? அது ஒரு அப்புராணி மனுஷி. உனக்கு மேல அப்படியே வளர்த்தி செலுத்தியமா உன் பொண்டாட்டி இருப்பாளாம், ஒரே ஒரு பொம்பளை புள்ளையா. அதனால உன் வரலாறு, உங்க உன் கூட பிறந்தவங்க வரலாறு, எல்லா வரலாறும் சொல்லி ஆல்ரெடி எனக்கு சொல்லிட்டாங்க. யார் என்னெல்லாம் நான் சொல்றதுக்கு மாட்டேன். உன்னைய பத்தி தெரியாமலாம் நான் உட்காந்து வாய் திறக்காம இல்லை. நீ ஒரு சாக்கடை, புரியுதா? எப்படி சாக்கடை? அதாவது வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஜாதியை வந்து சொல்லிக்கிட்டு நீலாம் சண்டியர்தனம் என்கிட்ட பண்ணக்கூடாது. இந்த அந்த இருக்கா பத்தியா புண்டுவ பைய, எந்த புண்டுவ பைய, அந்த சடை போட்ட புண்டுவ பைய, அந்த அந்த பொட்டை பையல்கிட்ட சொல்லிரு. அவனே பொட்ட பையில ஓத்தா ஒம்மன ஓ வீரத்தனா ஓ சண்டியர்த்தனா ஆம்பளை கிட்ட வச்சுக்கணும். பொட்டச்சி கிட்ட வச்சுட்டான் எங்க நீங்களாம் எவ்வளவு பெரிய பொட்ட பயலுங்கிறது தெரியுமா? ஆஹ் மதுரையை பொறுத்த வரைக்கும் சிங்கம்னா ஆம்பளைக்கு ஆம்பளை கெத்தா நெஞ்ச நிமித்தி நெஞ்சுக்கு நேரா மோதுவாங்க. அதை விட்டு என்னடா போய் பொம்பளை கிட்ட பேசிட்டு இருக்கியே, பொண்டுவா பயலுகளா, ஏட்டா பொட்டா பயலுகளா? நான் கேக்குறேன், என்ன மதுரையை விட்டு காலி பண்ணி நீ என்ன கிழிச்சிருவியா? திருப்பரங்குன்றம் வந்துட்டா அப்படியே காலோட வட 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 அப்படியே ஒண்ணுக்கு போயிரு நினைச்சா படுக்க போட்டு உன் வாயில ஒண்ணு கடிச்சு விட்டுருவேன். அப்ப இருக்கிற சூர்யாலாம் இப்ப நினைக்காத, புரியுதா? நான் வந்துட்டு என்னத்த நொட்டி கிழிச்சிட்டாளா? நீ ஆறு மாசம் இல்ல, உனக்கு ஆறு வருஷம் கூட உனக்கு டைம் தர்றேன். முடிஞ்சா நீ உங்க ஒப்பனுக்கு தான் நீ பிறந்த நினைச்சா நீ மதுரையை விட்டு நீ காலி பண்ணி காட்டுறா. நீ யாருங்கிறத நான் பாக்குறேன். டேய், ஆயிரம் பிரச்சனையை நான் உட்கார்ந்த இடத்துல ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவன். நீ இன்னும் அந்த டம்மியாவே நினைச்சுக்கிட்டு நான் அப்படி போனேன் இப்படி போனேன் இப்படி போனேன், நீ கூட தான் வந்துட்டு போனேன். வந்ததுக்கு காசு கொடுக்காம கடன் சொல்லிட்டு படுத்துட்டு போனேன். கடன் சொல்லி படுத்துட்டு போன நாதாரி தானே நீ? சொல்லு பாப்போம். படுத்தவளுக்கு காசு கொடுக்காத நாதாரி நீ யாரா எச்ச பொறுக்கி? சொல்லு பாப்போம். உங்க அம்மா ஒரு பாவம் நல்ல மனுஷி, ஒரு அப்ராணி மனுஷி அப்படிங்கிற ஒரே காரணம் தான். நீ எந்த ஊரு, எந்த ஏரியா, உன் கூட பிறந்தவளை எங்க கட்டி கொடுத்துருக்க, உனக்கு எத்தனை புள்ள குட்டி, யாரு என்ன ஏது மொத்தமும் எனக்கு வந்துருச்சு, புரியுதா? மூட வேண்டியதை மூடிக்கிட்டு பொத்த வேண்டியதை பொத்திக்கிட்டு இருக்கணும். இன்னமும் இந்த சண்டியர்த்தனம் பண்ணுவேன், நான் ராவடித்தனம் பண்ணுவேன்னா ஆம்பளை கிட்ட மோது, பொட்டாச்சி கிட்ட எல்லாம் மோதி மதுரை மண்ணை கேவலப்படுத்தக்கூடாது, புரியுதா? நான் பொம்பளை தானே, ஒண்டி குட்டியா தானே இருக்கேன். என்கிட்ட வந்து மோதுறேன்னா மோதுறேன்னா சத்தம் போடாத, காரியத்துல இறங்கு. காலி பண்றியா? வீட்டுக்கிட்ட வந்து காலி பண்ண வச்சு கெத்தா வீடியோ எடுத்து போடு. அதை விட்டுட்டு போய் எங்கேயோ போய் மூலையில உட்காந்துக்கிட்டு என்னமோ நான் காலி பண்ண வைக்க போறேன், ஏ நான் மாடை பிடிக்க போறேன், ஏன் நான் மான் வெட்ட போறேன். நீ ஒரு பொண்டுவா கூதி, அவன் ஒரு பொண்டுவா கூதி, ரெண்டு பொண்டுவா கூதியும் சேர்ந்துக்கிட்டு பொட்டச்சி மாறிக்கிட்டு அப்படியே மசுரை சடை போட்டுக்கிட்டு என்ன நீங்க பெரிய பூனாவ பயந்துகிட்டு இருக்கனா? டேய், நான் பார்க்காதாண்டா சேலை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எச்ச பொறிக்கல அவங்களெல்லாம் பேசக்கூடாதுன்னு பொத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கேன். எதுலையுமே சொல்றேன், செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லு. இந்த வாய் சம்பவம் எல்லாம் விட்டுட்டு இருக்க கூடாது, புரியுதா? நீ நினைக்கிற சூர்யா நான் இப்ப கிடையாது, அறுத்து போடுவேன், நோனி நரம்பு இருக்காது, புரியுதா? பொண்டுவ பயலோட சேர்ந்துக்கிட்டு பொண்டுவ வேலை பாரு. பொட்டாச்சிக்கிட்ட மோதிரவெல்லாம் ஆம்பளை கிடையாது. நேருக்கு நேரம் இருந்தா சொன்னதை செய், அப்ப நீ ஆம்பளை. நீ ஏதோ ஒண்ணு சொல்லுவியே, நான் இந்த படை அந்த படை சொறிப்படை வெறிப்படை படர்தான் பறனுக்கிட்டு அப்புறம் சொன்னே சொல்றேன் நான் என்ன எந்த படம் அவனுக்கு உனக்கு என்னடா இருக்கு?
நீ என்ன முத இது, அவன் யாரு முதல்ல, நீ யாரு என்னன்னு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? சாம்பிள் அதை தான் சொல்லிட்டேன். நொக்கால எங்க கட்டி கொடுத்துருக்க? உனக்கு ஒரே ஒரு பொம்பளை புள்ள, உங்க அம்மா ஒரு அப்புறாணி, உனக்கு மேல நெடுமர மாதிரி இருக்க உன் பொண்டாட்டி எந்த ஊரு என்ன எல்லாம் எனக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது, புரியுதா? அவ்வளவுதான் சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் என்னை சீண்டுன அப்படியே திருப்பூர்ல இருந்த போது கிழிச்சு விட்டானா, மதுரையில இருந்தவன கிழிக்கிறேன். ஏன் திருப்பரங்குன்றம் வரைக்கும் சீன் போட்ட, இங்க வர வேண்டியதானே சீன் போட, போட்டு பாரு சீனு. ஓ சீனுக்கெல்லாம் பயந்தவன் நான் இல்ல. ஊரு விட்டு ஊரு வந்த எனக்கே அந்த மண்ணை மிதிச்சவன இவ்வளவு வீராப்பு வருதே, உனக்கெல்லாம் வரல. நான் இப்படிதான் உங்க ஊர்ல வந்து ஆம்பளைங்களாம் வந்து பொம்பளைய போய் சீட்டு வாங்கல, பொட்டாச்சி கிட்ட மோதுவாங்களா, ஆம்பளை கிட்ட ஆம்பளை மோதுறா, பொட்டா பயலுகளா பொட்டுவா பயலுகளா வர்றான் அவன் பத்தேன். அவ்வளவுதான். நான் சரக்கு போட்டேன்னா வேற மாதிரி பேசி போடுவேன். இன்னைக்கு சர்ச்சுக்கு போறனால கம்மியா பேசுறேன். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஒரு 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 இது இருக்கு, முடிச்சுட்டு வர்றேன். அப்புறம் உனக்கு கேட்கறான் பாரு கேள்வி. பொட்டா பயலுகளா பொண்டுவா பயலுகளா, நீங்க இருக்கிற வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு திரிறீங்க, பொம்பளை கிட்ட உம்பளுக்குறவங்களா சேலையை கட்டிக்கிட்டு வம்புழுங்கடா. இங்க போறோம், அவரை பாக்குறோம், இவரை பாக்குறோம், எவரை வேணாலும் பாரு, யார போய் பார்த்தாலும் என்னப்பா பிரச்சனை அவங்களுக்கு உங்களுக்கு என்ன? ஏய் என்ன உங்களுக்கு தான் தெரியுமா அவரை? எனக்கெல்லாம் தெரியவே தெரியாதா? என்னை அவர் பார்த்ததே இல்லையா? என்கிட்ட பேசுறதே இல்லையா? நான் போய் உட்கார்றேன் பாக்குறியா? நான் போய் பாச பேசுறேன் பாக்குறியா? மூட வேண்டியதை மூடிக்கிட்டு பொத்த வேண்டியதை பொட்டிக்கிட்டு இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும், புரியுதா? யாரும் தெரியாமலாம் நான் மதுரைக்குள்ள இருக்கல, எல்லாம் தெரிஞ்சு எல்லாருக்கும் என்னைய தெரியும், புரியுதா? இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்தா அந்த ஏரியாக்குள்ள நான் குடியிருக்க முடியாது. ஒரு இடத்துல இத்தனை வருஷம் நான் இருக்கிறேன் அப்படின்னா என் வீட்டை சுத்தி யார் யார் இருக்காங்க, எப்படி அவங்களாம் ஒரு நிமிஷத்துல மைத்த நீ என்னடா தேடி வந்து புடிச்சு இழுக்கிறது, அவங்களே என் மைத்தை புடிச்சு தூக்கி போட்டு நாலு மீதி மிதிச்சு ஓடு முதல்ல தெருவா காலி பண்ணிட்டுருவாங்க. யாரா இருந்தாலும் இருக்கிற இடத்துல அவங்கவுங்க கண்ணியமா இருந்தா யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. நான் வந்ததுக்கு நான் எப்படி இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும், இருக்கிற இடத்துல எப்படி இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ உன் சண்டியர் தனத்தெல்லாம் ஏன்டா காட்டாத. ஆம்பளை மீச வச்ச ஆம்பளையா இருந்தா ஆம்பளை கிட்ட மோது, என்கிட்ட மோதுனே நான் ஆம்பளையா மாறி அப்புறம் உன்கிட்ட மோத வேண்டியது வரும். நான் வேற மாதிரி பேசுற மாதிரி வரும், உன்னை டம்மி பீஸ் ஆக்கி விட்டு போயிருவேன். மரியாதையா முருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்ப நான் பேசுனதும் உன் வரலாற சொன்னதும் கொஞ்சோண்டு தான், இன்னும் கொஞ்சம் தட்டி எடுக்க வேண்டியது இருக்கு. நான் வேற ஒரு பிள்ளைங்க வந்திருக்குங்கனால அமைதியா இருக்கேன். உன் சீண்டல் நோண்டெல்லாம் எவ்வளவு ஏப்ப சப்பா இருக்கா பாரு, அவளுக்கு போய் வாயில வச்சு தேய். என் வாயில வச்சு தேய்ச்சின்னா நான் உன் வாயில திருப்பி வச்சு தேய்ச்சிருவேன். மரியாதையா இருந்துக்க ஏச்சக்கலை.